மக்களே, கண்ணு முன்னாடி 41 பேர் செத்தப்ப வீட்டுக்கு ஓடியவர் தலைவரா என விஜயை பொளந்து கட்டிய வேலுமணி. கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எஸ்.பி. வேலுமணி பேசுகையில், தவக விஜய்க்கு சில சகோதரிகள் தம்பிகள் ஓட்டு போடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானால் கட்சி தொடங்கலாம். விஜயை பார்ப்பதற்காக அவரின் கட்சியினர் எத்தனை பேர் கரூர் வந்தனர்? 41 பேர் கூட்டத்தில் நசுங்கி விழுந்துவிட்டனர். அதை பார்த்தும் எதுவும் செய்யாமல் சென்னைக்கு ஓடினார். இன்றைக்கு வரை கரூர் செல்லவில்லை. நம் கட்சியினர் ஒருவருக்கு சாதாரணமாக அடிபட்டால் கூட தூக்கி சென்று பார்க்கிறோம். 41 பேர் அப்படியே விழுந்து பிணமானார்கள். அங்கிருந்து ஓடிய விஜய் ஒரு மாதம் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. அப்படிப்பட்டவரை ஆதரிக்கலாமா? சகோதரிகள் செத்து விழுந்து பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருந்தது. அப்போது விட்டு சென்றவர் அவர். அவரை ஆதரித்தால் திமுகவுக்கு தான் சாதகமாகும். இவரது கருத்து பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.